எமது பொதுமக்களுக்கும் இந்த சுற்றாடல் சார்ந்த நலன் விரும்பிகளுக்கும் சுற்றாடலை அனைவரும் பாதுகாக்க வேண்டும் என்றும் இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் எமது கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. சமுத்திர மாசடைவுகள் அகழ்வுகள் உலக தற்சமயம் விடும் நாடுகளில் இலங்கை துரதிருஷ்டவசமாக 5ஆம் இடத்தில் உள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். இந்நிகழ்வுக்கு தலைமை தாங்கும் Batticaloa மண்முனை வடக்கு பிரதேச செயலாளருக்கும் ஆரையம்பதி பிரதேச செயலாளருக்கும் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலாளரையும் எமது கடல் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையானது அன்புடன் வரவேற்கிறது. அது.
எவ்வாறு தோற்றம் பெற்றது, இதன் முக்கியத்துவம் என்ன என்பதை நாங்கள் சற்று பார்ப்போமானால், 1992ஆம் ஆண்டு பிரேசில் நாட்டிலே ரியோ டி ஜெனிரோ என்ற நகரத்திலே புவி மாநாடு ஒன்று நடைபெற்றது. இந்த மாநாட்டிலே சமுத்திர சூழல் தொடர்பான ஆர்வலர்கள் இவ்வாறான ஒரு வேலை திட்டம் உலகளாவிய ரீதியில் கொண்டு செல்லப்பட வேண்டும், இதனூடாக உலகத்திலே இருக்கிற மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற தூண்டுதல் வலியுறுத்தல் மேற்கொள்ளப்பட்டது. உண்மையிலேயே இயற்கை என்பது அதனுடன் இணைந்து வாழ்வதற்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் நாம் எமது செயற்பாடுகளினூடாகவும் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியினூடாகவும் இயற்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தி எமக்கு இலகுவாக அல்லது எமது நலன்களுக்காக இயற்கையை நாங்கள் பாரிய அளவில் மாற்றம் செய்து கொண்டு போகின்றோம். அவை இந்த நிலையை அவதானித்த இந்த சூழல் ஆர்வலர்களினால் 92ஆம் ஆண்டு ரியோ டி ஜெனிரோ நகரத்திலே நடைபெற்ற புவி தினத்திலே இந்த முன்மொழிவு முன்மொழியப்பட்டு 2008ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினால் உலக சமுத்திர தினம் பிரகடனப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் உலக மக்களிடையே சமுத்திர சூழல் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு முதல் தடவையாக மாகாண மட்டத்திலே எமது நாட்டில் இவ்வாறான நிகழ்வுகள் நடாத்தப்பட்டு வருகின்றன. கடந்த காலங்களிலே சில நிகழ்வுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தாலும் இந்த தடவை முதல் தடவையாக மாகாண மட்டத்திலே, அதாவது கிழக்கு மாகாணத்திலே அதற்குரிய சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் அலுவலகம் இந்த ஆண்டு அமைத்துருவாக்கப்பட்டு அவர்களின் அனுசரணையில் இந்த ஆண்டு இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது.
தருமன் மாதிரி எல்லாத்தையும் நல்லா பாத்தீங்கன்னா குப்பை தெரியா.